ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்களை தன் மடியில் சுமந்து அருளாலையும் மற்றும் அவளுடைய திருவருளாலையும் நடத்தப்படக்கூடிய பெரிய விஷயம்தான் இந்த அம்மாவினுடைய பூஜை. எந்த விதமான பயமும் இல்லாமல், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல், எந்த விதமான தடைகள் வந்தாலும் அதை தூக்கி நம்ம ஓரமா வச்சுட்டு அம்பாள் தெய்வம் ஒன்றே நமக்கு துணை அப்படின்னு சொல்லி இந்த அம்பாளை முழுமையா நம்ம நம்பனமாவே இவள் தன்னை போல நமக்கு அருள் பாவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எண்ணிலடங்காத ஆயிரக்கணக்கான பக்தர்களினுடைய சுமையை குறைத்ததுதான் இந்த பௌர்ணமி பூஜையும் பச்சை இலை பிரசாதமும். சந்திரன் சூழ என் பக்தர்கள் என்னை நினைக்க சந்திர பலம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர பலம் பெருகினாலே ஒரு மனிதனுடைய வாழ்வு மாறுவதற்கு உண்டான மிகப்பெரிய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் இரவு பச்சை இலை அம்பாள் மேல் சாத்தி அந்த தாய் கொடுக்க சொன்னார். தன் பிள்ளைகள் தவிக்கின்றதை தன்னால் உணர முடிகிறது என்றால் அதை நான் என் ரூபமாக மாற்றி அமைப்பேன். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கெட்ட சக்திகளையும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மன அழுத்தத்தையும் குறைப்பதுதான் அந்த பச்சை இலை பிரசாதம். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. ஒருவர் பச்சை இலை பிரசாதம் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவருடைய வாழ்வு அன்றைய தினம் மாறும் என்பதுதான் இந்த அம்பாள் முழுமையாக சொன்னது, சத்திய ரூபமாக சொன்னது. எந்த ஒரு கணக்கும் இல்லாமல், எந்த ஒரு விலை மதிப்பும் இல்லாமல் கொடுப்பதுதான் பச்சை இலை பிரசாதம். என் பக்தனுடைய உயிர் எவ்வாறு விலை மதிப்பில்லாத உயர்ந்து நிற்கின்றதோ அது போலதான் இந்த பச்சை இலை பிரசாதம் அப்படின்னு சொன்னதுதான் இந்த அம்பாள். அற்புதம் நிறைந்தவள், தன்னுடைய வாழ்க்கையை தன் பக்தர்களுக்காக அர்ப்பணித்தவள் இந்த அம்பாள். தன்னுடைய இரவை, முழு இரவையும், தன்னுடைய வாழ்நாட்களையும், தன்னுடைய பூஜைகளையும் தன் பக்தர்களுக்காக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தகுந்தாற்போல் அவளுடைய அற்புதம் நிகழ்த்தியவள் தான் இந்த அம்மாவினுடைய அற்புதம். அன்றைய தினம் பச்சை இலை பிரசாதம் பக்தர்கள் பெற்று அம்மாவினுடைய அருளையும் பெறணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஜெய்வராகி.